அன்பார்ந்த கதம்பம் சேனல் நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். இன்று நாம் ஜோதிடத்தில் பார்க்கின்ற பொழுதும் இங்கு வந்து ஜோதிடம் பார்க்கின்றவர்களில் பலர் புற்றுநோயினால் அவதிப்படுவதை இன்று கண்கூடாக காண்கின்றோம். இந்த புற்றுநோய்க்கு ஆன்மீகத்தில் ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா என்று சொன்னால், இதற்கு உண்டான மந்திரம் நாராயணியத்தில் சொல்லப்பட்டுள்ள ஒரு மகா மந்திரம் நோய் நிவாரணியாக, நல்ல நோய் நிவாரணியாக பயன்படுத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த நாராயணிய மந்திரத்தை அந்த நோய்க்கு தகுந்தாற்போல், நோயின் தன்மைக்கு ஏற்றாற்போல் நூற்றி எட்டு தடவை, ஐம்பத்தி நாலு தடவை, இருபத்தி நாலு தடவை என்ற முறையில் அவர்கள் சொல்லிக்கொண்டே வந்தால் அந்த நோயின் தன்மை பல வகையில் குறைந்து நல்ல பயனை தருகிறது என்று சான்றோர்களால் சொல்லப்பட்டுள்ளது. அதை பல வகையில் அனுபவித்து பார்த்து ஏற்றுக்கொண்டுள்ளவர்களும் ஏராளமானவர்களாக இருக்கின்றார்கள். அந்த வகையில் இப்பொழுது நாம் அந்த மந்திரத்தை பார்ப்போம். அஸ்மின் பராத்மன் நனு பாத்ம கல்பே த்வமித்த முத்தாபித பத்மயோனிஹி அனந்த பூமா மமரோக ராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. அஸ்மின் பராத்மன் நனு பாத்ம கல்பே த்வமித்த முத்தாபித பத்மயோனிஹி அனந்த பூமா மமரோக ராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. அஸ்மின் பராத்மன் நனு பாத்ம கல்பே த்வமித்த முத்தாபித பத்மயோனிஹி அனந்த பூமா மமரோக ராசிம் நிருந்தி வாதாலய வாச விஷ்ணு. இது ஸ்ரீமத் நாராயணியத்தில் அத்தியாயம் எட்டில் ஸ்லோகம் பதிமூன்றில் வருகிறது. இதன் பொருள், ஹே மகாவிஷ்ணுவே, இந்த பாத்ம கல்பத்தில் நீங்கள் பிரம்மதேவனை தங்களால் தான் உண்டு பண்ணினீர்கள். அளவற்ற மகிமையும் சக்தியும் பொருந்திய தாங்கள் என்னிடம் உள்ள எல்லா நோய்களையும் போக்கடித்து காத்தருள வேண்டும். இந்த ஸ்லோகத்தை நாராயணி நம்பூதிரி சொல்லி குருவாயூரப்பனை வேண்டுகின்ற பொழுது ஸ்ரீ குருவாயூரப்பனும் ஆம் என்று அங்கீகரித்தாராம். இதனால் இந்த நாராயணத்தில் சொல்லப்பட்டுள்ள இந்த மகாமந்திரம் பெரிய அளவில் நோய் நிவாரணியாக, நல்ல ஒரு நோய் நிவாரணியாக பயன்படுத்தப்பட்டு வருகின்றது. இதனை மகா பெரியவரே பல இடங்களிலும் பல சந்தர்ப்பங்களிலும் நோய் நிவாரணி மந்திரமாக எல்லோருக்கும் எடுத்துரைத்துள்ளார். ஆகையினால் நாம் இந்த மந்திரத்தை நோய் உள்ளவர்களும், இது மட்டும் அல்லாமல் புற்றுநோய் உள்ளவர்களும் நோய்க்கு தகுந்தவாறு இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு ஐம்பத்தி நாலு இருபத்தி நாலு என்ற வகையில் சொல்லிக்கொண்டு அவர்களுக்கு உண்டான புற்றுநோய்களை குறைப்பதோடு அல்லாமல், நிவாரணம் பெறுவதோடு அல்லாமல் எல்லா விதமான நோய்களுக்கும் இந்த மந்திரத்தை சொல்லி நிவாரணம் பெறலாம் என்பதை சொல்லி இதனை எல்லாரும் பயன்படுத்துங்கள். தெரிந்தவர்களுக்கெல்லாம் சொல்லுங்கள். மற்றவர்களுக்கும் இதை தெரியப்படுத்தி அந்த பயனை அவர்களும் பயனடைய உதவுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நிறைவு செய்கிறோம். நன்றி.